இப்போ தான் சொல்லி பிடிச்சா கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இருக்காங்க. இயற்கையில் இருக்கும் வண்டுகளின் அழகான ரீங்கார இசை. இந்த இடம் அற்புதமாக இருக்குது. கீழே கொஞ்சம் பேர் இறங்குனாங்க. பாதிக்கு மேலே கொஞ்சம் தூரம் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. இங்கே பராமரிப்பு இல்லாமல் ஒரு மண்டபம் இருக்குது. மேபி ஏதாவது கொஞ்சம் தங்குற மாதிரி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இடமா இருக்கும் போல். வண்ணத்து பூச்சி. இங்கே மேலே ஏறி வரும்பொழுது இங்கே பாறையில் இருக்கிற ஒரு குழிவான பகுதியில் சிறு குட்டை மாதிரி நீர் தேங்கி இருக்கு. தவளைகள் கொண்டாட்டமாக நீந்திக்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் க்ளீன் வாட்டர், பரவாயில்ல. இந்த படிக்கட்டுகள் கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்கும் போல். அப்படியே வளைஞ்சு வளைஞ்சே போயிட்டு இருக்க முடியாதுல்ல. சில இடங்கள்ல ஸ்டீப்பாக ஏறினா தான் கொஞ்சம் சீக்கிரம் போக முடியும். முன்னாடி பார்த்தா அந்த மவுண்டோட உயரத்துக்கு அதிகமாகவே வந்துட்டோம். இன்னும் பெருமாள் இருக்கும் அந்த சன்னதியின் கோபுரம் கண்ணுக்கு தெரியல. கிட்ட நெருங்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த படிக்கட்டுகள்லாம் ரொம்ப செங்குத்தாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நிதானமாக ஏற வேண்டியது தான், ரொம்ப வேக வேகமாக ஏறாமல். நம்ம மனதுக்கும் கண்களுக்கும் ஆறுதலாக கடைசியாக பெருமாளுடைய அருமையான சன்னதி கண்ணுக்கு தெரியுது. வாடா ராஜா வாடா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படிங்கிற மாதிரி பெருமாள் நமக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரியே இருக்குது. அப்படியே தட்டி கொடுத்துட்டு ஏறிட்டு அவரை பார்த்துட்டு வர. Wow, beautiful nature. ஒரு வழுக்குப்பாறையே அழகாக செதுக்கி செதுக்கி படிக்கட்டுகள் மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக தான் ஏறணும். கொஞ்சம் வயதானவர்கள்லாம் வரும்பொழுது துணையுடன் வருவது நல்லது. ஏன்னா இங்கே நடமாட்டமே இருக்க மாட்டேங்குது. எப்பயா மலைப்பாதை வழியாக ஏறி வரும்பொழுது ரெஸ்ட் எடுக்கலாம், மண்டபங்கள் அவ்வளோவா இல்லை. மேபி இந்த கோயிலுக்கு இந்த படிக்கட்டுகள் வழியாக நிறைய பேர் வராதனால அப்படி இருக்கலாம். ஏன்னா மற்ற கோயில்களில் சென்னிமலை, பழனி அமைதியாக உட்காண்ட்ருக்கு குரங்கு. செம்மையாக இருக்குது இங்கே இருக்கிற வியூ. பெருமாள் சன்னதி நமக்கு மிக அருகில் அழகாக தெரியுது. அந்த கோபுரங்கள் பார்க்கும்பொழுதே ரொம்ப பழமையாக இருக்குது. மக்கள் நட.